ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைல் karachutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வெங்காயம் போல் எடுத்துக்கோங்க, ஒரு ஒன்றரை ஆறு ரெண்டு தக்காளி போல் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து பூண்டும் அண்ட் ரெட் சில்லியும் இதையும் எடுத்து நல்லா வந்து இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து வதக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். வெறும் வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி அப்படியே அதை போட்டு ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வாணலில் தாராளமாகவே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த இந்த சட்னி வந்து நம்ம ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ஸோ நம்ம சாம்பார் இதெல்லாம் கூட நம்ம ஒரு நாள் தான் வச்சு சாப்பிட முடியும். ஆனால் இந்த karachutney அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு நாள் கிட்ட வந்து அப்படியே இருக்குங்க, இன்னுமே கெட்டு போகாது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். போயிட்டு நீங்கள் நைட்டு நேரத்தில் இது எல்லாமே செஞ்சுக்கிட்டு வெயில் நேரத்தில் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காமல் நீங்கள் ரெண்டு நாள் கிட்டே இந்த மாதிரி ரெசிபியை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வானல் வச்சுக்கோங்க, கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட கடுகு சீரகம் போட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் போல் வந்து ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா சில்லி ட்ரை சில்லி போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இது ஹோட்டல்ஸ்லலாம் எப்படி கலர் வருதுன்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி இந்த பவுடர் வந்து போட்டதுனால தாங்க அந்த கலர்லாம் வரும். ஸோ தக்காளியில் வந்து அவ்வளோ கலர்லாம் வந்துடவே வந்துடாது. இந்த மாதிரி உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் போல் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இல்லைனாலும் அது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் அந்த ஃபைன் பேஸ்ட்டை வந்து போட்டுட்டு போட்டுட்டு நல்லா கொதி கொதிக்க விடுங்க. அந்த பச்சை ஸ்மெல், ஏன்னா நம்ம பச்சையாக தானே வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம், அதனால் கண்டிப்பாக அந்த ஸ்மெல் வரும். ஸோ அதனால் நீங்கள் இதை நல்லா வ கொதிக்க விடுங்க. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அண்ட் அப்புறம் அதோட பச்சை வாசனமும் போகணுங்க. இந்த மாதிரி ஒரு லிட் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது மட்டும் கொதிச்சிட்ருக்குங்க. நீங்கள் மட்டும் வந்து உட்காந்து வேறு வேலையை கூட நம்ம வந்து செய்யலாம். ஸோ சிம்மில் வச்சுருங்க, கீழே வந்து அடி பிடிக்கக்கூடாது. அதனால் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கூட எடுக்கலாம். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணுங்க, அப்போனா தான் அதுக்கப்புறம் தான் இது வந்து சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மாதிரி சட்னிலாம் நம்ம வந்து சின்ன வயசில் நம்ம எங்கேயாவது போக்கல அம்மா வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம லைக் எங்கேயாவது நம்ம ஒரு டூ டூர் போகிறோமோ ட்ராவலில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி காலையில் இந்த சட்னிக்கு இட்லிக்கு வந்து இந்த சட்னி தான் மேக்ஸிமம் அம்மா வந்து செய்வாங்க. அது அப்படிலாம் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு இந்த வீடியோலேயே நம்ம வந்து கார தோசை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து நல்ல ஒரு மெலிசான ஒரு தோசை ஊற்றிக்கோங்க. மொத்தமாக ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் இதுக்கு நல்லா இருக்காது. அதனால் மெலிசான ஒரு தோசை ஊற்றிக்கோங்க. சட்னி வந்து இந்த மாதிரி தோசை வந்து அந்த மாவு வந்து இல்லாமல் வெந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து இந்த மாதிரி சட்னியை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
இது வந்து திருப்பி போடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. ஸோ அதனால் நீங்கள், ஏன்னா நம்ம முன்னாடி தோசை வந்து வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த மேலே அந்த சட்னியை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணி எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. வெறும் தோசை அப்படி சட்னி அப்படின்னு தொட்டு சாப்பிடாம இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தோசை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. Thank you for வாட்சிங்.